இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான குரு சுக்கிர இணைவு பலாபலன்கள் எப்படி இருக்குது? குரு சுக்கிரன் ஏழில் தாங்க இருக்குது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு சுக்கிரன் இருந்து செய்யும் அற்புதங்கள். தனுசு ராசிக்கு குரு ஏழாம் இடத்துலேருந்து குருவும் சுக்கிரனும் உங்கள் ராசியை பார்க்குறார். இங்கே சுக்கிரனுக்கு ரெண்டு ரோல் இருக்குது. ஆறாம் அதிபதியும் சரி பதினொன்றாம் அதிபதியும் இருக்கார். அப்போ பதினொன்று லாபாதிபதி இல்லையா? லாபாதிபதியோடு ராசி அதிபதி சேர்ந்து உங்கள் ராசியை நிறைய பேர்த்துக்கு ஜாதகம்லாம் பார்த்துட்டு பெரிய பொசிஷன் மாறுங்க. ஒரு சிலர்லாம் வேலையை விட்டுட்டு போகிறேன்னாங்க. நான் சொன்ன அட்வைஸ் ஃபஸ்ட்டு அவங்க ஜாதக ரீதியாக சொன்னது, ஃபஸ்ட்டு வேலையை விட வேண்டாம், வேலையை பிடிங்க, வேலையை விட்டால் கேப் ஆயிரும்னு. இல்லைங்க சார் அடுத்த மாதம் கன்ஃபார்மாக தரேன்னாங்கன்னாங்க. விட வேணாம்னு சொல்லி சொன்னோம். அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் கொடுத்தவங்க வெளிநாட்டு வேலைக்கு ஒரு ரெண்டு மாதம் தள்ளி போயிடுச்சு. நல்ல வேளை அவர் வேலையை விடலை. அவர் ரெண்டு மாதம் பேலன்ஸ் பண்ணி கரெக்டாக ஒன் மந்த் நோட்டீஸ் கொடுத்து வெளியே வந்தார். அது மாதிரி ஜாதகமும் சப்போர்ட்டுக்கு எடுத்துக்கணுங்க. ராசிக்கு ஐந்தாம் அதிபதி பத்தில் பயணிக்குது. பன்னெண்டாம் அதிபதி என்ன, இப்போ பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன், பிஸ்னஸ் சம்மந்தமாக அடுத்த பய முயற்சிகள் பண்ணக்கூடிய எண்ணங்களை வந்தாச்சு. ஒரு இப்போ மைண்ட் ரீதியாக புது புது ஐடியாஸ்கள் தோணும். கையிருப்பு பணம் உண்டு, அங்கீகாரம் உண்டு, அதிகார பதவிகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் வட்டாரங்கள், உறவு வகையில் உதவிகள் கிடைக்கும். தொந்தரவு பண்ண வழங்குறாங்க. இப்போ அர்த்தாஷ்டிர சனின்னு சொல்லுவாங்க சந்திரனுக்கு நாளில். அர்த்தாஷ்டிர சனியின் வேலை தாக்கம் குறையும். ரொம்ப சனியான வக்ரத்தில் வக்ரம் பெற்றுக்கு வேறு. பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான குரு சுக்கிர இணைவு பலாபலன்கள் எப்படி இருக்குது? குரு சுக்கிரன் ஏழில் தாங்க இருக்குது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு சுக்கிரன் இருந்து செய்யும் அற்புதங்கள் என்ன? பொதுவாகவே குரு சுக்கிரன் ஏன் பார்க்கணும் அப்படின்னா, இந்த ரெண்டு பேர் தான் செல்வத்துக்கு அதிபதி. இவங்க ரெண்டு பேர் நினச்சா மட்டும்தான் பதினாறு வகை செல்வங்கள் கிடைக்கும். இப்போ ரெண்டு பேரும் பேரலாக ரயில்வே ட்ராக் மாதிரி ஒட்டி போவாங்க. புரியுற மாதிரி சொல்லணும்னா, குரு நோக்கம் இருந்தால் தான், குருபலன் இருந்தால் தான் திருமணம் வரும்பாங்க. சுக்கிரன் இருந்தால் தான் வசியம் ஏற்படும். டேட்டு ஃபைனலைஸ் பண்ணும்போதில் குரு சுக்கிரன் ரெண்டு மூணும் நல்லா இருக்கணும். அதேமாதிரி குழந்தை பிறப்பு எல்லாமே பார்க்கும்போது குரு சுக்கிரன் இணைந்தே வரும். வீடு, இடம், சொத்து எல்லாத்துக்கும் வருவாங்க. அப்போ இவங்க தான் நம்ம மைண்டு ஹாப்பிக்கு குடும்ப ரீதியாக எல்லாத்துக்கும் தேவை. அவங்க ரெண்டு பேருமே வேணாம் அப்படின்னா அது சாமியாராக மட்டும்தான் இருக்க முடியும். அவங்களும் பாப்புலர் ஆகணும்னா இவங்க தேவை. சரி, நமக்கு என்னென்ன யோகங்கள் பண்ணுறான்னு பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல தனுசு ராசிக்கு குரு ஏழாம் இடத்துலேருந்து குருவும் சுக்கிரனும் உங்கள் ராசியை பார்க்குறார். இங்கே சுக்கிரனுக்கு ரெண்டு ரோல் இருக்குது. ஆறாம் அதிபதியும் சரி பதினொன்றாம் அதிபதியும் இருக்கார். அப்போ பதினொன்று லாபாதிபதி இல்லையா? லாபாதிபதியோடு ராசி அதிபதி சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது முதல்ல தன லாபம் உண்டு.
அப்போ பொருளாதார ரீதியாக ஒரு உயர்வு கொடுக்க ரெடி ஆகிட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இது கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா நிறையா ராசிக்காரர்களுக்கு பண வருவாய் உலகளவிலே மாற்றம் ஏற்படும். அப்போ அந்த நேரத்தில் நடக்கும்போது உங்களுக்கு பணம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கையிருப்பு பணங்கள் அதிகரிக்கும். செல்வ சூழ்நிலைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். சின்ன சின்ன இடம் ட்ராவல் இருக்கும், பயணங்கள் உண்டு, அதன் மூலம் உண்டு. இப்போ தான் பார்த்திங்கன்னா கமிஷன் வகை வருமானங்கள், அந்த மாதிரி நிறைய வகையான வருமானங்கள் உண்டு. இன்னும் வே நிறைய வகையில் வருது, அதையும் சொல்கிறோம். ஆக மொத்தம் கையில் இருப்பு உண்டு. மனசுக்கு ஒரு சந்தோஷமான நியூஸ் வருங்க. அது என்ன நியூஸ் அப்படின்னா, திருமண ரீதியாக இருக்கலாம், காதல் ரீதியாக இருக்கலாம், சொத்து சுகமாக இருக்கலாம். ஆக ஒரு நியூஸ் ஒவ்வொரு வயசுக்கு தகுந்த மாதிரியும் அவங்க தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி மாறும். ஆக மொத்தம் ஒரு ஹாப்பியஸ்ட் நியூஸ் இந்த தனுசு ராசிக்கு உண்டுனே தைரியமாக சொல்லிடலாம். ரொம்ப ஹாப்பியான நியூஸ் தான். அது ஜாதக ரீதியாக பார்க்கும்போது துல்லியமாக இருக்கும். இப்போ அடுத்து வேலை ரீதியாக எப்படி இருக்கும்? வேலை ரீதியாக தான் ஃபஸ்ட்டு வேலை கோல்டன் டைமுங்க. வேலை ரீதியாக நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய உச்சத்தை தொட போகிறீங்க. நிறைய வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும். வேலையில் கஷ்டம், ரொம்ப டல்லாக இருக்குது, ஒரே ரிப்பிட்டேஷனாக பண்ணுறோம், டயர்டாக இருக்குது, இது மாதிரி பல பேர் பல விதம் சொன்னாங்க. இந்த காம்படிஷனல் ஃபீல்டில் இருக்கிறவங்க தனுசு ராசிக்காரங்க படாத பாடு பட்டாங்க. ஏன்னா மூணாம் அதிபதி வேறு நாலில் வக்ரம் பெற்றிருக்கு. சார் சாப்பிட்டுட்டு காலையில் ஒம்பது ஒம்பதரைக்கு உட்கார்றாங்க, நைட்டு பத்து பதினொன்றாயிரம் இருக்குது, யூரின் பாஸ் பண்ண கூட டைம் இல்லை, இந்த மாதிரி சொன்ன நிறைய பேர். இதே மற்ற ஃபீல்டில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க, அலைச்சல் ஜாஸ்திங்க, வேலை செஞ்சுட்டே இருக்கோம், ஒரு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. இப்போ பொதுவாகவே அந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வாக மைண்ட் ரீதியாக ஹாப்பியாக இருக்குது, வேலை செய்கிறதுல நல்லாயிருக்கு, சம்பள உயர்வு உண்டு, ஒரு ஹாப்பியஸ்ட் நியூஸ் உண்டு, கூட இணக்கமாக இருப்பாங்க மேலதிகாரிகள், உங்களுக்கு ஒரு இணக்கம் உண்டு. ஆக மொத்தம் கோல்டன் டைம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த வேலையில் இப்போ தான் ஒரு வேலையிலேருந்து இந்த மாதிரி ரீசெண்டாக ஒரு சிலர் மாறி இருக்காங்க. இப்போ தான் மாறினேன். அந்த வா மாறும்பொழுது போய் கம்ஃபர்டபுளாக அந்த இடத்த போகிற இடம் புதுசாக இருக்கும், எப்படி இருக்கும், பல தொந்தரவு யோசிச்சுட்டு இருப்பாங்களே, போகிற இடம் கரெக்டாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு ஜாதகம்லாம் பார்த்துட்டு பெரிய பொசிஷன் மாறுங்க. ஒரு சிலர்லாம் வேலையை விட்டுட்டு போகிறேன்னாங்க. நான் சொன்ன அட்வைஸ் ஃபஸ்ட்டு அவங்க ஜாதக ரீதியாக சொன்னது, ஃபஸ்ட்டு வேலையை விட வேண்டாம், வேலையை பிடிங்க, வேலையை விட்டால் கேப் ஆயிரும்னு. இல்லைங்க சார் அடுத்த மாதம் கன்ஃபார்மாக தரேன்னாங்கன்னாங்க. விட வேணாம்னு சொல்லி சொன்னான். அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் கொடுத்தவங்க வெளிநாட்டு வேலைக்கு ஒரு ரெண்டு மாதம் தள்ளி போயிடுச்சு. நல்ல வேளை அவர் வேலையை விடலை, அவர் ரெண்டு மாதம் பேலன்ஸ் பண்ணி கரெக்டாக ஒன் மந்த் நோட்டீஸ் கொடுத்து வெளியே வந்தார். அது மாதிரி ஜாதகமும் சப்போர்ட்டுக்கு எடுத்துக்கணுங்க. ஏன்னா ரெண்டு மாதம் வருமானம், அவர் பெரிய தொகை வாங்க, ரெண்டு மாதம் வருமானம் பெரிய தொகை, அப்புறம் கடன் அதெல்லாம் பார்த்து தான் வரணும். அடுத்தோட சொத்து சுகங்கள் அமைய போகுது. இப்போ தான் இடம் வீடு சம்மந்தப்பட்ட ஒரு ஆசை வருது, அதுக்குண்டான அமைப்புகளும் இருக்குது. இப்போ தான் பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி ராசியை பார்க்கும்போது கடன் கிடைக்கும். நிறைய பேர் வீடுங்கிறது பெரிய எல்லாரும் கையிருப்பு பணம் இருக்காது. இப்போ லோன் எலிஜிபிளான்னு கேட்பாங்க இல்லையா, லோன் சம்மந்தப்பட்டது உண்டு. பெரும் கடனாக வேண்டாம், கையிருப்பு பணத்தை வச்சுட்டு பாருங்க. ஆக மொத்தம் வீடு வாங்க அமைப்புண்டு, பெரிய இடம் வாங்க அமைப்புண்டு. ஒரு சிலர்லாம் தோட்டம் துறவு கேட்பாங்க, தோட்டம் வாங்குறேன் தோப்பு வாங்குறேன்னு.
தோட்டம் தோப்புல அனுபவம் இருந்தால் வாங்கணும். சும்மா ஆசைக்கு வாங்கிட்டு யார் மெயின்டைன் பண்ணுவான்? இடம் வீடுனா வாடகைக்கு விடலாம், ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். இந்த அசட் கேட்கும் போதே எங்களுக்கு இருக்கும், சார் நான் வெளிநாட்டில் இருக்க தோப்பு வாங்குறாங்க, யாருங்க மெயின்டைன் பண்ணுவான்? ஆளை போட்டு மெயின்டைன் பண்ணுறேன், இல்லை குத்தகை கொடுக்குறேன். குத்தகை கொடுக்கறதுக்கு நீங்கள் வேறு எதெல்லாம் போட்டாலும் வரும்ல. அந்த ஆசை வந்து இது மாதிரி பண்ணால் ஒரு பிரம்மாண்டம் பிரமிப்பு அப்படிங்கிறது அதில் அதுக்கு தகுந்த ஆளை ரெடி பண்ணிட்டு பண்ணணும். அதனால் ஜாதக ரீதியாக எலிஜிபிளான்னு பார்த்துட்டு பண்ணுங்கள். இப்போ ப்ராப்பர்ட்டி அசட்டு பெரிய ரீதியான உண்டு. வீட்டுக்கு பெரிய டிவி டிவி வாங்குறது, இப்போல்லாம் பார்த்திங்கன்னா டிவி யோகம், டிவி, ஃபர்னிச்சரு, இந்த பெட்டு, இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா இது உண்டு. இப்போ தான் மேரேஜுக்கு வருவோம். மேரேஜ் விஷயம் நல்லாயிருக்கு. குரு பலன் பொதுவாகவே தனுசு ராசிக்கார் இப்போல்லாம் ரீசெண்டாக நிறைய பேத்துக்கு ஃபிக்ஸ் ஆகிருக்குங்க. நிறைய தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு மேரேஜ் ஃபைனலைஸ் ஆகிருக்கு. நானே என்னோட இதில் நிறைய போட்டு கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி இந்த ஜா சந்திரன் ரீதியாக நல்ல அமைப்பு இருக்குது. ஜாதகமும் பார்க்கணும். குரு பார்த்துட்டா உடனே கல்யாணம் நடந்துருமா அப்படின்னு கேட்க முடியும். அப்போ மேரேஜ் ஆகாதவங்களுக்கு குரு பலனே வந்திருக்காதா? இப்போ ஒருத்தர் கல்யாணமே இல்லை, கல்யாணம் ஆகலை, எங்கள் சொந்தக்காரர் கல்யாணம் ஆகலை, மாமா கல்யாணம் ஆகலாமாங்க. இப்போ குருபலன் இருந்து இருந்திருக்கும் இல்லையா? வாழ்வில் அறுபது வருஷமாக வராமல் இருந்திருக்கும். பட் அதையும் தாண்டி ஜாதகத்தில் பார்க்கணும். ஜாதகத்தில் பார்க்கும்போது சூட்சம் என்னென்னா, அவங்களுக்குன்னு ஒரு சில செட் ஆஃப் இப்படி இருந்தால் தான் வரும்னு சொல்லுவோம். அதை அவங்க ஒத்துக்க மனநிலைமையில் இருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் சொல்லலாம் இவங்களுக்கு சேம் கேஸ்ட்டு தான், பட் உட்பிரிவு சப்காஸ்ட் லைட்டாக மாறும்னு. அல்ல இல்லை பர்ஃபெக்டாக போடணும், தாலி ஸ்டைல் கூட மாறக்கூடாதுன்னாங்க. அந்த பொண்ணுக்கு முப்பத்தி மூணு வயசு ஆச்சு, இன்னும் கல்யாணம் அமையல. நான் சொன்னது இருபத்தேழு இருபத்தெட்டில் சொன்னேன், இன்னும் அவங்கள. இப்போ அவர் திருப்பி இப்போ மனம் மாறுற ஸ்டேஜில் இருக்க வந்து பேசிட்டு போயிருக்கார். பட் மாறுவாரான்னு இன்னும் சொல்ல முடியல. அவங்க கட்டுப்பாடாக இருக்கார். ஜாதகம் அப்படி வராதே, ஜாதகம் இப்படி தான் அமையணும்னு ஒரு சில இருக்கும் இல்லையா? அதுக்கு பரிகாரம் எத்தனை நாள் பண்ணிகிட்டு இருப்பீங்க? வேறு அமைச்சிட்டு இந்த வாழ்நாள் ஃபுல்லும் நாற்பது வருஷம் பரிகாரம் பண்ணிட்டு முடியுமா? அதை பாருங்கள். அது திருமண அமைப்பு உண்டு, திருமணம் பார்க்கலாம், ஃபிக்ஸ் ஆகக்கூடியது. கோயில் குளத்தில் எங்கே கல்யாணம் வைக்கணும்னு பார்த்துக்கோங்க. ஒரு சில சூட்சமும் இருக்குங்க. யார் ஊரில் கல்யாணம் வச்சா நல்லா இருக்கும்போ அவங்களோட ஏழாம் அதிபதி தன்மைகள்லாம் வச்சு பார்க்கணும். ஆண் பெண் இருவருக்கும் யார் வலுவாக இருக்குது, எது நல்ல கிரகத்தோட சேர்க்கை இருக்குது, அந்த ஊரில் வைக்கணும். விஷயம் விஷயம்லாம் இருக்குங்க. இதை ஒத்துக்க மாட்டாங்க. எங்கள் ஊரில் தான் வைக்கணும் பிடிவாதம் முடிப்பாங்க. பொதுவாகவே வலுவான கிரகம் தன் ஊரை சூஸ் பண்ணிக்கும். அது மாதிரி பார்த்து பண்ணுங்க. ரைட். இப்போ பிஸ்னஸ், பிஸ்னஸுக்கு கோல்டன் டைம். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி பத்தில் பயணிக்குது. பன்னெண்டாம் அதிபதி என்ன? இப்போ பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன், பிஸ்னஸ் சம்மந்தமாக அடுத்த பய முயற்சிகள் பண்ணக்கூடிய எண்ணங்களை வந்தாச்சு. ஒரு இப்போ மைண்ட் ரீதியாக புது புது ஐடியாஸ்கள் தோணும். கையிருப்பு பணம் உண்டு, அங்கீகாரம் உண்டு, அதிகார பதவிகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் வட்டாரங்கள், உறவு வகையில் உதவிகள் கிடைக்கும். தொந்தரவு பண்ண வழங்குறாங்க. இப்போ அர்த்தாஷ்டிர சனின்னு சொல்லுவாங்க சந்திரனுக்கு நாளில். அர்த்தாஷ்டிர சனியின் வேலை தாக்கம் குறையும். ரொம்ப சனியான வக்ரத்தில் வக்ரம் பெற்றுக்கு வேறு. பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். உங்களோட அந்த புதனோட தன்மையும் நல்ல நல்ல கிரகமாகவே இருக்குது. ஒரு வலுவான சூழ்நிலை, அடுத்த படிநிலைக்கு போக ஆரம்பிச்சாச்சு. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல வேறு ஒன்பதாம் அதிபதியோட தொடர்பு ஏற்படுகிற காலகட்டத்தில் ஒன்பதுக்கு வேறு பயணிக்க போகுது. நல்ல வளர்ச்சி, வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை உண்டு.
நிறைய ஒரே ஒன்று மட்டும் சொன்னேன், இந்த government norms and rules and regulation பார்த்துக்கங்க, நிறைய அப்ரூவல் வாங்க வேண்டியது இருக்குது, மொத்தம் பென் பெஸ்ட் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்பென்ஷனுக்காக கேட்டிருந்தாங்க. சார் இன்னொரு கட்டடம் கட்டுறேன், ஒரு ரூம் இது பண்ணுறேன். நான் சொன்னேன், சார் கட்டடம் கட்டுறது இதெல்லாம் டெம்பரரியாக நல்லாயிருக்கு, ஜாதகம் பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னது. அதனால் ஃபஸ்ட்டு இந்த எக்ஸ்டென்ஷன் பண்ணுறது, புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுலாம் பார்த்துட்டு பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். மாணவர்கள் மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துல சனி வக்ரம் பெறும் காலகட்டத்தில் படிப்பில் ஒரு சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் நாலாம் அதிபதி குருவோட நல்லாயிருக்கு. இப்போ என்னென்னா படிக்க நேரத்தில் சின்ன சின்ன ஹெல்த் விஷயம் பார்த்துக்கணும். மாணவர்கள் ஹெல்த்தை பார்த்துக்கணும். சனி உண்டு, நாலாம் அதிபதி ஆறாம் அதிபதியோடு உண்டு, ஹெல்த் விஷயம் கவனமாக இருக்கணும். இதே இந்த இன்டர்ன்ஷிப் சம்மந்தப்பட்டது கிடைக்கும். அடுத்து மாணவர்கள் பார்த்திங்கன்னா இந்த ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு வேலைக்கு இந்த படித்து முடிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்ணுறோன்னா கிடைக்கும். இந்த கேம்பஸ் இன்டர்வியூ அரியர் வச்சாலும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை, அதெல்லாம் முயற்சி பண்ணுங்கள், அது வளர்ச்சியாக இருக்கும். அப்போ இந்த படிநிலையில் தான் போய் போயிட்டு வர வேண்டியமே தவிர அவசரப்பட்டு அகலக்கால் வைக்கக்கூடிய அம்சம் இல்லை. அப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போ ப்ராக்ரஸ் பண்ணுங்கள். ரைட். இப்போ பூர்வீகம் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள், பூர்வீகம் பற்றி, பூர்வீக ஊருக்கு போகலாமா, பூர்வீகம் சொந்த பந்தங்கள் பார்க்கலாமா, இந்த மாதிரி சிந்தனைகள் வரும். இது வளர்ச்சியாக இருக்கும். இப்போ இந்த தனுசு ராசிக்கு பெஸ்ட்டான பணம் சேர்க்கும் மெத்தடை சின்ன சின்னதாக சேர்த்துறது. கமிஷன் வகை உண்டு, வட்டி வருமானம் உண்டு, வாடகை வருமானம் வரும். இதில் பார்த்திங்கன்னா சினிமா துறை ஆர்வங்கள் இப்போ அதிகரிக்கிற காலகட்டம் வந்தாச்சு. கவர்மெண்ட் எக்ஸாம், ஆசிரியர் மனப்பக்குவம், கவர்மெண்ட் கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஒரு டீச்சர் மனப்பக்குவம் வருகிறது. இதில் பார்த்திங்கன்னா இந்த கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்க, real estate contract, cine field, media துறையிலுக்கு சூப்பராக இருக்குது இந்த காலகட்டத்தில். அப்போ இதெல்லாம் நீங்கள் வேகப்படுத்த வேண்டியதாக இருக்குது. ஒரு சில டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் போன டைம் ஏதோ ஒரு கேட்டாங்க, டிரான்ஸ்போர்ட் சிஸ்டத்தில் இருக்கவங்க இப்போ பரவாயில்ல. டிரான்ஸ்போர்ட் அதாவது வண்டி வாகனம் இதெல்லாம் செவ்வாயும் முக்கியம், அதே மாதிரி சந்திரனும் முக்கியம், பயண கிரகம் இல்லையா? இந்த ரெண்டோட தன்மையும் வச்சு பயண சந்திரன் நல்லாவே இருக்குது. செவ்வாய் சில மாதங்களாக கேதுவோட அடைபட்டு இப்போ தான் வெளியே வந்திருக்கு. பட் உங்கள் ஜாதக ரீதியாக பார்க்கணும், உங்கள் ஜாதகத்தின் தன்மை என்ன, அதில் இருக்கும் கிரகங்கள் எதோட சேர்ந்து இருக்குது, தசாபுக்தி என்ன, இதெல்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை. ஆக மொத்தம் பார்க்கலாம். சரி, ரைட். இப்போ இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன், ஹெல்த் விஷயம் சொல்ல வேண்டியது. அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹெல்த் விஷயங்க, ஹெல்த் விஷயம் எப்படி இருக்குது, ஹெல்த் எப்படி சார் இருக்குது அப்படின்னா, பொதுவாக ஹெல்த் ரீதியாக இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. என்ன இம்ப்ரூவ்மெண்ட்னா நல்லமாக நலமாக குணமாகுதுன்னு அர்த்தம். என்னென்னா இத்தனை நாளாக இருந்த தொந்தரவு விலகுது, மருத்துவ செலவு குறையுது, குரு பார்க்க கோடி நன்மையாக மாறிடுச்சு. என்ன ஒரே ஒரு விஷயம் மட்டும் பார்த்துக்கணும், சுகர் சம்மந்தப்பட்டது, கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது மட்டும் பார்த்துக்கங்க. இந்த ரெண்டு கிரகம் அதான் அதுதான் அதாவது விஷயத்தை தவிர மற்றதெல்லாம் நல்லபடியாக க்யூர் ஆகக்கூடியது. நிறைய பேர் இந்த கேன்சர், இப்போ ரீசெண்டாக கேன்சர் பற்றி நிறையா கேள்விகள் வந்துட்டுருக்கு. பொதுவாக எல்லா ராசிக்கும் பொதுவாக அது. அப்போ ஏதோ ஒன்று நம்ம லைஃப் ஸ்டைலில் மாறி இருக்குங்க, அதை பாருங்கள். ரெண்டாவது ஹார்ட் சம்மந்தப்பட்டது.
பிளட்டோட கிளாட்டிங் லெவல் மாறுதுன்னாங்க. அதுக்கு ஒரு ரீசன் சொன்னாங்க. அது கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டாக வரும் அந்த வார்த்தை. பட் அதை உடல் ரீதியாக ஏதோ ஒரு பார்த்துக்காங்க. இது ரெண்டு விஷயம் அடிக்கடி என்னோடய ஜாதகம் பார்க்குற கிளைண்ட்டுக்கிட்ட ஃபேஸ் பண்ணுறேன். அதை பற்றி முழு தகவலாக இருந்தால் அவரை ப்ரூஃபோடு பேசுவோம். ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டாக பேசுகிற மாதிரி ஆயிரும். ஆக மொத்தம் ஹெல்த் பேராமீட்டர் பொதுவாகவே பார்க்க வேண்டியது இந்த கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, இதை பார்த்துக்கங்க, இதாக இருக்கும். இங்கே சூட்சமே தான். உங்கள் உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களின் லைஃப் பார்ட்னர் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் அந்த மாதிரி தான் வருது. ஆக மொத்தம் ஒரு சுப காலகட்டம் வந்தாச்சுங்க. நல்ல நிகழ்ச்சியாக இருக்கும். இதை தாண்டி பெஸ்ட்டாக அனலைஸ் பண்ணணும். ஹாரோஸ்கோப் இண்டிவிஜுவல் அனலைஸ் பண்ணால் தொடர்பு கொள்ளுங்கள். கேள்விகள் சந்தேகம் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.